அனைவருக்கும் வணக்கம். மத்திய நிதி அமைச்சராக உள்ள Nirmala Sitharaman தற்போது ராஜ்யசபா உறுப்பினராக கர்நாடக மாநிலத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே வருகின்ற 2024 லோக்சபா தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. புதுச்சேரி லோக்சபா தொகுதி திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கே ஒதுக்கப்படும். ஆகவே ஆளும் கட்சியாக இருப்பதால் பாஜக அங்கு நேரடியாக களம் இறங்க முடிவு செய்துள்ளது. அப்படி தேர்தலை சந்திக்கும் பட்சத்தில் அனைவரும் அறிந்த முகமான Nirmala Sitharaman போட்டியிட்டால் நிச்சய வெற்றி என்று பாஜக கணக்கு போட்டுள்ளது. நிர்மலா சீதாராமனும் அதற்கு தயாராகி வருவதாகவே சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் கடந்த லோக்சபா தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட Tamilisai Soundararajan தோல்வியை தழுவினாலும் பின்னர் தெலுங்கானா மாநில கவர்னராக நியமிக்கப்பட்டார். அத்துடன் புதுச்சேரி மாநில துணை நிலை ஆளுநராகவும் இருந்து வருகிறார். இருப்பினும் அவர் தேர்தலில் போட்டியிட தீவிரம் காட்டி வருகிறார். ஏற்கனவே அவர் மீண்டும் தூத்துக்குடி அல்லது விருதுநகரில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்தன. இந்த நிலையில் Nirmala Sitharaman போட்டியிடாத பட்சத்தில் புதுச்சேரியில் Tamilisai Soundararajan களம் இறங்கலாம் என தெரிகிறது. புதுச்சேரி மாநில துணை நிலை ஆளுநராகவும் இருப்பதால் அது தனக்கு பெரும் பலம் சேர்க்கும் என அவர் நம்புகிறார். அவரா இவரா என்பதல்ல பிரச்சனை, யார் போட்டியிட்டாலும் வெற்றி பெற வேண்டும் என்பதே நமது குறிக்கோள். சென்னை விமான நிலையத்தில் வைத்து தேர்தல் அரசியலில் நீங்கள் ஈடுபடுவீர்களா என இது குறித்து செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்ப, அதனை ஆண்டவனும் ஆண்டு கொண்டிருப்பவர்களும் முடிவு செய்வர் என தெரிவித்துள்ளார் Tamilisai Soundararajan. அவர் மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அவரது இந்த பேச்சு மக்கள் மனதில் என்றும் நீங்காது.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.